என்னடா இந்த வெயில்களால் பிறக்க பிறக்கட்டு போற? இன்றைக்கு என்ன நாள்? என்ன நாள் இன்றைக்கு? இன்றைக்கு எங்களோட நாட்டின் தலையெழுத்தே மாற்ற போகிற நாள். புதிய ஜனாதிபதி தெரிவு செய்யப்படுற நாள். ஆ அப்போ vote போட போகிறாயாகும். இதை பார்த்தா தெரியலையே நான் எங்கே போகிறேன்னு. இதுதான் வாக்காளர் அடையாள அட்டை. வாக்காளர் அடையாள அட்டை வச்சுக்கிறா சரி, தேசிய அடையாள அட்டை வச்சுக்கிறியா? என்னது ஐசியோ? அந்த கோதாரியும் தேவையே. சரி சரி, நான் டக்குன்னு போய் எடுத்துட்டு வா. அப்படியே பள்ளி மிக்கிறதும் காணாது. ஆ நல்லா இருக்கு. வேப்ப குச்சி குச்சி தானே, நல்லா இருக்கு. இங்கே வாடா, இங்கே வாடா. அட வந்துட்டு போடா, அட வாடா. இப்போ என்னென்ன பிரச்சனை? அடிக்கடி கூப்பிடுன்னு இருக்கீங்க, வெயில் வேற அரிக்குது, சும்மா இரண்டு ஒரு கதை கேட்டு போடா, வாடா. என்னென்ன யாருக்குடா ஓட்டு போட போறேன்? ஆ நான் அவருக்கு தான் போட போறேன். அதான் யாருக்கு? அவருக்கு தான் என்ன? அட செகுடா, அதான் யாருக்குடா? அவருக்கு தான் நான் போட போறேன். ஒருத்தர் அதில் நிற்கிறான். அப்போ என்ன சின்னத்துக்கு போட போறேன்? நான் அந்த சின்னத்துக்கு தான் போட போறேன். அதையா சொல்லேன் அண்ணன், அந்த சின்னத்துக்கு அண்ணன் திருப்ப திருப்ப சா அடிக்காத வெயிலுக்குள்ள. யாருக்கு ஓட்டு போட போற? அதை வந்து யாருக்கும் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை, சொல்லவும் கூடாது. அது என்னோட உரிமை, சரியா? அதான்டா உண்மைதான். அவருக்கு அவருக்குன்னு சொல்றாய். ஆனா இந்த முறை எலெக்ஷன்ல மூன்று பேருக்கு ஓட்டு போடலாம். மூன்று பேருக்கோ? அது எப்படி போடுறது? முன்னுரிமை அடிப்படையில மூன்று பேருக்கு போடலாம். முதலாவது அவருக்கு, ரெண்டாவது யாருக்கு, மூன்றாவது யாருக்குன்னு சொல்லி மூன்று பேருக்கு நீ போடலாம். நீங்க சொல்ற மாதிரி அப்ப நான் மூன்று பேருக்கும் போய் புள்ளடியை போடுறேன். ஒரு ஆளுக்கு மட்டும் போடுறேன்னு சொன்னா புள்ளடியை போடலாம். நீ மூன்று பேருக்கும் போட போறேன்னு சொன்னால் முதலாவது தெரிவு யாருக்கோ அது ஒன்று போடு, ரெண்டாவது தெரிவு தெரிவு யாருக்கோ அதுக்கு ரெண்டு போடு, மூன்றாவது தெரிவு யாருக்கு அது மூன்று போடு. நம்பர் போடைகளை இலக்கத்தில் போடணும். ஒன்று இரண்டு மூன்று அண்டு எழுத்தில் எழுதுறேல, சரியா? ஒன்று ரெண்டு மூன்று அண்டு இலக்கத்தில் போடணும். அந்த சின்ன பாக்ஸ் இருக்குமில்ல, அதுக்குள்ளே போடணும். அப்புறம் பல்லுக்குள்ளே சுட்டு எழுதுற மாதிரி மேலே எழுதி போட்டு வரல, சரியா? நேரம் போடுது, நீங்கள் சொன்ன மாதிரியே நான் போட்டு போட்டு வரேன், சரியா? டைம் ஆச்சு, போயிட்டு வரேன்.
Two hours later.
என்னென்ன இன்னும் வீட்டை போகலையா? ஆனா காலை போனாருன்னா காலம் அந்த பின்னேரம் அஞ்சு மணி விட்டு முதல்ல இருக்கிற. என்னடா செல்லுபடி ஆற மாதிரி போட்டு போட்டு வந்தனே, இல்லாட்டி பள்ளத்துல இங்கிலீஷ் படத்தை கழுவி விட்டு வேற கிறுக்கி போட்டு வந்தனீங்க? ஓமண்ண நீங்க சொன்ன மாதிரி தான் போட்டு வந்தேன் நான். திருப்ப திருப்ப கண்டு சாக்குள்ளாதீங்க. நம்ப இல்லையோ நீங்க? போ போட்டதை நம்ப இல்லையோ? இந்தா வாக்கு சீட்டை கொண்டு வந்துருக்கேன், இப்ப நம்புறீங்களே? என்ன கோதாரியடா இது? ஐயோ.